எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale no broker charge சேனலின் இனிய வணக்கம். இன்றைக்கி கதிர்வேல் நகரில் நாலு சென்டில் அமைஞ்சுள்ள புதிய வீடு பார்க்க போகிறோம். மெயின்லேயே அமைஞ்சிருக்குது. குடிதண்ணீர் கனெக்ஷன் இருக்குது, எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் கனெக்ஷன் இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். ஃப்ரண்டில் நல்ல ஸ்பேசியஸ் இடம் விட்டுருக்குறாங்க. இது பெட்ரூம் நம்பர் ஒன்று. கிச்சனு, வெளியே தெரிகிறது ஹாலு. நாலு சென்ட் மனையில் மூணு சென்ட்டில் வீடு அமைஞ்சிருக்கிறதுனால ரெண்டு பெட்ரூமோட நல்லா ஸ்பேசியஸாக தான் இருக்குது. ஃபினிஷிங் நல்லா இருக்குது. உள்ளேயே ஸ்டேர் கேஸு, மொட்டை மாடியோட வியூவு. நம்ம வர்ற வழியில் இருந்த கோயில் இங்கேருந்து பார்த்தா தெரியுது. மெயினான இடம்தான். இந்த பக்கத்தில் ரோடு, சுற்றிலும் வீடுகள் இருக்குது. Front area, car parking, அழகான வீடு. வீடு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.